ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய இறை பிரசன்னத்திலே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய நாள், ஆண்டவருடைய வார்த்தையோடு கூட பயணிக்க ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த மூன்று வாசகங்களும் நம்மை ஒரு சிறப்பான தளத்திற்குள் அழைத்து சென்று நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்து சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. இந்த தவக்காலத்தில் நீங்கள் பயணித்து கொண்டிருப்பீங்க. ஒரு கடுமையான ஒரு பாலைவன அனுபவத்தின் காலமாக இது இருந்தால் ஒழிய நம்ம மீட்பை காண முடியாது. அதனால் இந்த தவக்காலத்தில் சில ஒருத்தல்கள், ஆண்டவருக்கான சில அடையாளங்கள், நம்ம அவற்றையெல்லாம் சிறப்பாய் செய்து ஆண்டவருக்கென்று நாம் பயணிக்க வேண்டும். அதை நம்ம இந்த காலகட்டத்தில் ஒரு கடினமான பயணமாக அது இருக்கும் என்பதில் ஐயமில்லை, மாற்று கருத்து இல்லை. அதை நம்ம எடுக்கிற போது தான் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய முடியும். அன்புக்குரியவர்களே, இன்றைய மூன்று வாசகங்களிலும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மைய கருத்தாக இருக்கக்கூடியதை நம்ம தேடுகிறோம். அதில் வரக்கூடிய முதல் ஒரு மு முன்மொழி, நம் முதுபெரும் தந்தை ஆபிரகாமின் பலி. கடவுள் அவரிடத்திலே ஒரு பலியை கேட்கிறார். அந்த பலி எப்படிப்பட்ட பலி? மகனையே பலியாக கேட்கிற ஒரு வித்தியாசமான ஒரு பலி. அப்படிப்பட்ட அந்த பலியை ஒப்பு கொடுக்க ஆபிரகாம் விளைகிற செய்தியை முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டீங்க. இரண்டாவது வாசகத்தில் கடவுள் தம் சொந்த மகனென்றும் பாராமல் அவரை நமக்காக ஒப்புவித்தார். கடவுள் தன் மகனை பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆபிரகாம்கிட்ட கேட்டார், ஆனால் பலியாக எடுக்கலை. ஆனால் தந்தை என்ன செய்தார்? தன் மகனையே பலியாக கொடுத்தார். இப்போ இரண்டாவது வாசகம் அந்த மகனா ம மகனை பலியாக கொடுத்த அந்த அடையாளம். மூன்றாவது நற்செய்தியிலே வாசகத்தில் நம்ம பார்க்குறோம், என் அன்பார்ந்த மைந்தர் இவரே என்று இதோ ஆண்டவர் இவருக்காக சான்று பகரக்கூடிய கடவுளாகிய ஆண்டவர் பிதாவாகிய தேவன் மகனுக்கு சான்று பகரக்கூடிய அந்த ஒரு அடையாளத்தை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது நாம் ஒரு அடிப்படையான கேள்வியை கேட்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய சிந்தனையினுடைய தலைப்பாக நான் வைக்க விரும்புகிறேன். கடவுள் உனக்கு சான்று பகர்வாரா? கடவுள் உனக்கு சான்று பகர்வாரா? இந்த சிந்தனை பொருளை நம்ம மனசுக்குள்ளே வச்சு நம்ம கேள்வி கேட்கணும். இன்றைக்கு நான் கேட்டு பார்க்குறேன், கடவுள் எனக்கு சான்று பகர்வாரா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதே கேள்வியை கேட்டு பார்க்க வேண்டும். கடவுள் எனக்கு சான்று பகர்வாரா? அப்போ அந்த கேள்வியை நம்ம வைத்து நம்ம சிந்திக்கிற பொழுது யாருக்கு கடவுள் சான்று பகர்ந்திருக்கிறார்? இன்னைக்கு ஆபிரகாமுக்கு அவர் சான்று பகர்ந்தார், மகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்தார். இப்படி அவருக்கு விருப்பமான பிள்ளைகள், அவரால் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் சான்று பகர்ந்தார். பாருங்க, கடவுள் தெரிந்து கொண்டவர்களுக்கு எதிராய் யார் குற்றம் சாட்ட இயலும்? அப்போ கடவுள் என்ன செய்கிறாரு? தெரிந்து கொள்கிறார். இன்னைக்கு நம்ம எல்லோருமே கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி யார் அந்த தெரிந்து கொள்ளுதலை உணர்ந்து செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு அவர் சான்று பகர்கிறார். எபிரேயர் பதினொன்று நான்குல நம்ம வாசிக்கிறோம், நம்பிக்கையினால்தான் ஆபேல் காயினுடைய பலியை விட மேலான பலியை கடவுளுக்கு செலுத்தினார். நம்பிக்கையினால தான் ஆபேல் வந்து சிறந்த பலியை கொடுத்தாரு. அதனால் என்ன நடந்துச்சு? அவர் நேர்மையானவர் என கடவுளிடமிருந்து நற்சான்று பெற்றார். ஆ காயின் ஆபேல்கிட்ட ஆபேலை பற்றி காயின்கிட்ட சொல்கிறார். காயின் ஆபேல் வந்து நல்ல மகனாக இருக்கிறான், அவன் நல்ல காரியத்தை செய்கிறான்னு ஆபேலுக்காக கடவுள் பேசியதை நம்ம பார்க்குறோம். அவருடைய காணிக்கைகளை குறித்து கடவுளே சான்று பகர்ந்தார். இறந்து போன போதிலும் இந்த ஆபேல் நம்பிக்கையின் மூலம் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார். பாருங்களேன். அப்போ கடவுள் பாருங்க, ஆபேலினுடைய காணிக்கையையும் ஆபேலினுடைய அந்த மன சான்றையும் அவர் உயர்த்தி பிடிக்கிறார், சான்று பகர்கிறார். யோவான் ஐந்து முப்பத்தி ரெண்டுல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார், என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். இன்னைக்கு நம்மளை குறித்து எத்தனை யார் யாரோ சான்று பகர்ந்துக்கிட்டு இருக்கலாம். நம்மக்கிட்ட பிழைப்பு க பெற்றுக்கொண்டவங்க, வாழ்க்கையை பெற்றுக்கொண்டவங்க, உதவி பெற்றுக்கொண்டவங்க, அந்த பணத்துக்காக காத்திருக்கிறவங்க, ஏதோ ஒரு நன்மைக்காக இருக்கிறவங்க நம்ம சான்று பகரலாம். இவர் நல்லவர், இவர் வல்லவர், இவர் ரொம்ப நேர்மையானவர் சொல்லலாம். ஆனால் எல்லாவற்றையும் ஊடுருவி காண்கிற கடவுள் உனக்கும் எனக்கும் சான்று பகர்வாரா? இன்னைக்கு இந்த கேள்வியை தான் இந்த தவக்காலத்தில் நம்ம அடிப்படையில் கேட்டு அதுக்கு பதில் கண்டுபிடிக்க நம்ம முயற்சி செய்கிறோம். அப்போது ஆண்டவர் சான்று பகரணும்னா நாம் என்ன செய்யணும்? நாம் செய்ய வேண்டியது என்ன? சான்று பகர நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். கடவுள் நமக்கு சான்று பகரணும்னா நான் அந்த தெய்வத்திற்கு சான்று பகர கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தவக்காலத்தில் நமக்கு பல வழிகள் காட்டப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த வழிகளிலெல்லாம் கடந்து நம்ம என்னத்தை கடைசியாக சா சாதிக்க போகிறோம் அப்படின்னா, அந்த சாதனை கடவுளுக்கு சான்று பகருதல். வாழ்வின் மூலமாக, நம்மை ஒடுக்குவதின் மூலமாக, ஆண்டவரை பற்றி பேசுவதின் மூலமாக, நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தின் மூலமாக, நம்ம கடந்து போகிற தவத்தின் மூலமாக, தான தர்மங்கள் மூலமாக யார் மகிமை அடைகிறார்? ஆண்டவர். சான்று பகர்கிற அடையாளம் அவராக இருக்கிறார். திருத்துதர் பணி இருபத்தி ஆறு பதினாறு சொல்லுகிறது, எழுந்து நிமிர்ந்து நில், என் ஊழியனாகவும் சாட்சியாகவும் உன்னை ஏற்படுத்தவே நான் உனக்கு தோன்றினேன். நீ என்னை கண்டது பற்றியும் நான் உனக்கு காண்பிக்கப் போவது பற்றியும் சான்று பகர வேண்டும். Praise the Lord. ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, எது எதுக்கெல்லாம் நீ சான்று பகரணும்னு ஆண்டவர் உணர்த்தி காட்டுகிறார். கடவுளும் நமக்கு சான்று பகர பல பல வழிவகைகளை செய்து கொடுக்கிறார் பாருங்க. கடவுள் சும்மா சான்று பகரப்பா போய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளை வேடிக்கை பார்க்குறவர் இல்லை.
அவர் என்ன செய்கிறாரு? நமக்கு வழிவகைகளை செய்து கொடுக்கிறார். எப்படி வந்து ஒரு தந்தை தன் மகனுக்கு அனுபவத்தை கொடுப்பதற்காக முன்னாடி அனுப்பிட்டு தந்தை என்ன செய்வாங்க? பின்னாடி இருந்து அந்த மகனை பேக் பண்ணுவாங்க. அந்த பேக்கப் கொடுக்க கொடுத்து உயர்த்துவாங்க. திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமணம் செய்து வைத்த உடனே எங்களுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, முடிஞ்சு போச்சு அப்படி சொல்வதில்லை. அந்த குடும்பத்தை போய் பார்த்து வீட்டு பார்த்து வச்சு அந்த வீட்டுக்குள்ளே பொருள் இருக்குதா, அந்த பிள்ளைகள் ஒழுங்காக சாப்பிட்றாங்களா, ஒன்றாக இருக்கிறாங்களா, அவங்களோட அன்புறவு இருக்குதா அப்படின்னு தான் அந்த குடும்பம் பேக்கப் கொடுக்குது பாருங்க. அதே மாதிரி கடவுளை என்ன செய்கிறாரு? சான்று பகிர்வதற்கு பல வழிவகைகளை செய்து கொடுக்கிறார். பைபிளில் பார்க்குறோம், எபிரேயர் இரண்டு நாலுல கடவுளும் அடையாளங்கள் அருஞ்செயல்கள் பாருங்க, கடவுளும் அடையாளங்கள் அருஞ்செயல்கள் பல்வேறு வல்ல செயல்கள் மூலமாக தம் திருவுளப்படி தூய ஆவியின் கொடைகளை பகிர்ந்தளித்ததன் மூலமாக இதற்கு சான்று பகர்ந்துள்ளார். அப்போ தூய ஆவியை பகிர்ந்தளித்து கடவுள் என்ன செய்கிறாரு? சான்று பகர்கிறார். இதை இதை வச்சுக்கிட்டு நீ போய் என்னுடைய திட்டத்தை செயல்படுத்து, என்னை மகிமைப்படுத்து. ஆண்டவருடைய இந்த கொடைகளை நாம் என்ன செய்யணும்? பயன்படுத்தி சான்று பகர ஏதோ இந்த தவ காலத்தில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். வெறுமனை ஜெபம் செய்கிற, தவம் செய்கிற, தான தர்மம் செய்கிற, அதோடு நான் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை ஒடுக்கிக் கொள்வேன் அப்படின்னு நினச்சா நம்ம தவறாக இருக்கிறோம், தவறான ஒரு புரிதலில் இருக்கிறோம். கடவுளுடைய பிள்ளைகள் அடிப்படையிலேயே தேவைப்படுகிற ஒரு அடையாளம் சான்று பகரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பண்பு. அப்போது ஆண்டவர் பாருங்க, ஒன்று பேதுரு ஐந்து பத்தில் எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைக்கும் தம் ஆட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கிறார். சிறிது கால துன்பங்களுக்கு பின் அவர் உங்களை சீர்படுத்தி உறுதிப்படுத்தி வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த சான்றுகளை வைத்துக்கொண்டு கடவுள் கொடுத்த கொடைகளை பயன்படுத்தி சான்று பகரணும்னா நீங்கள் எதை கடந்து போகணும்னா துன்பங்களை கடந்து போகணும். ஆபிரகாமுக்கு தன் மகனை பலி கொடுக்கணும்னு கடவுள் கேட்டப்போ அது மிகப்பெரிய துன்பம். அந்த துன்பத்தை அவர் கடந்து செல்ல அவர் கட்டாயப்படுத்தி கொண்டார். தன்னை வழுவிக்க அது உள்ளே போய் என்ன செய்கிறாரு? நுழைத்து கொண்டார். வேறு வழி இல்லை, கடவுள் கேட்டுட்டார். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு துன்பங்களை ஏற்க உலகம் மறுக்கிறது. துன்பங்கள் இல்லாத ஒரு உலகத்துக்குள்ளே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு உலகம் சொல்லுது. நம்ம எல்லாம் அதுதான் உண்மை என்று நினைக்கிறோம். கடவுள் அப்படி அல்ல. துன்பங்கள் வழியாக நீங்கள் என்ன செய்யணும்? எனக்கு சான்று பகரணும். சும்மா உட்கார்ந்து கொண்டு everything is fine, God has blessed me with very good life, கடவுள் எனக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், எங்கள் திருமணம் பெரிய டிவி, எங்கிட்ட திருமணம் ஏசி, ஃப்ரிட்ஜு, வீடு எனக்கு நிறைவாக இருக்கிறது, நான் எங்கே வேணாலும் என்னுடைய வீட்டில் நான் போவேன், ஆண்டவர் என்னை இப்படியா உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்லுகிற அடையாளங்கள் எல்லாம் தவறான அடையாளங்கள் பிள்ளைகளே.
காக நாங்கள் வீடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லலை, வே வேண்டாம் என்று சொல்லலை, வீட்டில் பொருட்கள் வேண்டாம் என்று சொல்லலை. அவைகளையும் வைத்து நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஆண்டவருக்கு சான்று பகர்கிறாயா? ஆண்டவருடைய பிள்ளைகள் பாருங்க, ஒன்று பேதுரு ஐந்து ஒன்று சொல்லுகிறது, கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சியும். பேதுரு எப்படி சொல்றார் பாருங்க, கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சியும் வெளிப்படவிருக்கும் மாட்சியில் பங்கு கொள்ளப் போகிறவனுமாகிய நான் உடன் மூப்பன் என்னும் முறையில் மூப்பர்களுக்கு கூறும் அறிவுரை. எப்படி தன்னை அறிமுகம் செய்கிறார் பேதுரு? கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சி, வெளிப்படவிருக்கிற மாட்சியில் பங்கு கொள்ளப் போகிறவன். அவர் எப்படி வெளிப்பட்டார்? அந்த மாட்சியில் எப்படி போய் இணைஞ்சார்? சிலுவையில் அறைய போனாங்க. இயேசுவை போல் என்னை அறையாதீங்க அப்படின்னு சொல்லி, என் மாஸ்டரை போல் அறையாதீங்க, அது தகுதி இல்லைன்னு சொல்லி தலைகளாய் தன்னை அறைந்து கொண்ட அந்த சாட்சியம், சான்று. தேவ பிள்ளைகளே, இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற சான்று. திருத்தூதர்கள் எல்லாம் சான்றாக இருக்கிறாங்க. தலையை வெட்ட போகிறப்ப பவுலடியார், ஐயோ இந்த இயேசுவை எனக்கு தெரியவே தெரியாது, நான் ஓடி போகிறேன்னு ஓடி போகல, தலையை கொடுத்து சான்று பகர்ந்தாங்க. நம்முடைய ஓரியூரில் அருளானந்தர் சான்று பகர்ந்தார், திருமுழுக்கு யோவான் சான்று பகர்ந்தார். இப்படி சான்று பகர்கிற அடையாளம், அந்த சான்றுகள் எல்லாம் பாருங்க எப்படிப்பட்ட சான்றாக அமைந்திருந்தது பார்த்தீங்களா? அப்போது இந்த நாட்களில் நாம் அந்த சான்று பகரக்கூடிய அடையாளத்தோடு போகிற போது தான் நமக்கு கடவுள் என்ன செய்வார்? நமக்கு சான்று பகர அவரும் தன் நாவை திறப்பார், அவர் வார்த்தையை அனுப்புவார். ஆபிரகாமை பார்த்து ஏதோ நண்பன் என்று சொன்னவர், ஆபிரகாமை தன்னுடைய நண்பனாக திட்டங்களை வெளிப்படுத்தினவர் உங்களோடையும் வெளிப்படுத்துவார். அப்போது நம்மக்கிட்ட என்ன இருக்கக்கூடாதுன்னா சுயநலத்தினுடைய எண்ணங்கள் இருக்கக்கூடாது. சான்று பகருகிற மனுஷனிடத்தில் இருக்க முடியாத ஒரு காரியம் சுயநலம். நான் சான்று பகர்கிறேன் என்று பொய்த்தனமாக சொல்லிக்கொண்டு எல்லாவற்றையும் தன் பெருமைக்காக செய்கிறவர்களும் உண்டு. ஆனால் கடவுளிடமிருந்து அவர்கள் சான்று பகர முடியாது. சான்று பெறுவது என்பது ஒரு அழுத்தமான கசப்பான அனுபவமாகவே இருக்கிறது. பாருங்க, சுயநல கொள்கை ஒரு கசப்பான விளைவை கொடுக்கிறது. பாருங்க, யாக்கோபு மூன்றாவது அதிகாரத்தில் பதினான்கிலிருந்து வாசிக்கிறோம். உங்கள் உள்ளத்தில் பொறாமை, மனக்கசப்பு, கட்சி மனப்பான்மை இருக்குமானால் அதை பற்றி நீ பெருமை பாராட்ட வேண்டாம், உண்மையை எதிர்த்து பொய் பேச வேண்டாம். இத்தகைய ஞானம் விண்ணிலிருந்து வருவதல்ல, மண்ணுலகை சார்ந்தது, மனித இயல்பு சார்ந்தது, பேய்த்தன்மை வாய்ந்தது. பொறாமை, கட்சி மனப்பான்மை உள்ள இடத்தில் குழப்பம், எல்லா கொடுஞ்செயல் நடக்கும். அப்போ பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு சுயநலத்தினுடைய அறிவு அறிவு இருக்கிறது, ஞானம் வெளிப்படுகிறது, உலகத்தினுடைய ஞானம், படித்த படிப்பு, பெருமை எல்லாம் வெளிப்படுத்துகிறது. ஆனால் அது எப்படிப்பட்டதாக இருக்கக்கூடியது? கசப்பான விளைவை ஏற்படுத்தும். அவங்க எல்லாம் உயர்ந்த நிலையில் இருப்பது போல தெரியும், அவர்களிடமிருந்து வெளிப்படுகிற காரியங்கள் கசப்பானவைகளாக மாறிப்போகும். அப்போ பாருங்க, சான்று பகருதல் என்பது தூய ஆவியின் வல்லமையோடு செய செயலாற்றுவது. அந்த தூய ஆவி எதுக்காக நம்மகிட்ட வர்றாரு? பொது நன்மைக்காக வர்றாரு.
அப்போ என்னிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த சான்று பகரக்கூடிய காரியங்கள் பொது நன்மைக்கான அடையாளமாய் வெளிப்படாவிட்டால், அது சுயநலத்தினுடைய அடையாளமாய் இருந்தால் இப்படிப்பட்ட விளைவை நம்ம பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, யாக்கோபையும் யோவானையும் இயேசுசாமி கண்டிக்கிறார். எதுக்குன்னா சுயநலத்துக்கு. அவர்களை என்ன செய்கிறார்? கண்டித்து தாழ்ச்சிக்கு, நீ தாழ்ச்சியோடு இருக்கணும்னு பணிக்கிற ப பணிக்கிறார், அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். மத்தேயு இருபதாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம், இருபத்தி ஆறிலிருந்து, உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது, உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராயிருக்கட்டும், உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். இன்னைக்கு பாருங்க, இதெல்லாம் நமக்கு புரியுது, இதெல்லாம் நமக்கு புரியுது. ஆனால் செயல்பாடுன்னு வருகிற போது சங்கடங்கள். இன்னைக்கு நம்ம சான்று பகர்றதுன்னா, இன்னைக்கு பைபிள் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல பிரசங்கம் வச்சு நாலு பேர் நம்மளை பற்றி பேசும்போது அதனால் வரக்கூடியது தான் எதிர்ப்புகள், அதை தாங்கிக் கொள்வது தான் சான்று பகிர்தல் என்று நினைத்தால் அது மட்டும் அல்ல. நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ள நீங்கள் வாக்குறுதி கொடுத்த கணவன் மனைவியோடு கூட பிரச்சனைகள் வருகிற போது நீங்கள் சான்று பகர்கிறீர்களா? ஒரு ஒரு குடும்பத்தினர் வராங்க, அங்கே அந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனைன்னா, அந்த மனைவியிடத்திலே ஒரு குறைபாடு, கர்ப்பத்திலே ஒரு குறைபாடு. அப்போ அந்த கணவர் என்ன செய்கிறார்? இந்த மனைவியோடு வாழ தகுதி இல்லை, அவர் என்னோடு வாழ தகுதியற்றவர், அதனால் அவரை நிராகரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். நான் வேறு ஒரு மகளை திருமணம் செய்து குழந்தை பெற்றெடுக்கப் போகிறேன், இவருக்கு வந்து அந்த திராணி இல்லை. பாருங்க இந்த பிரச்சனை இது. இப்போ இந்த இடத்துல இந்த மகன் சான்று பகரக்கூடிய வாழ்க்கை வாழ முடியும். எப்படி? நான் உனக்கு கரம் கொடுத்திருக்கிறேன், கை கொடுத்து நீ எனக்கு உரியவளாய் மாறி இருக்கிறாய், உன்னிடத்தில் இருக்கிற குறையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது உனக்கும் தெரியாது, திருமணமான பிறகுதான் தெரிகிறது, நீ ஏமாற்றலை. இந்த உண்மைகளெல்லாம் உணர்ந்து சரி பரவாயில்லை, நம்ம இருவரும் ஒருவருக்கொருவர் குழந்தையாக நண்பராக நம்ம பயணிக்கலாமே என்று அந்த மகன் சொல்லி இருந்தார் என்றால் அவர் சரியாய் பயணிக்கிறார். இன்னைக்கு இது ஒரு கேஸ் ஸ்டடி, ஒரு உதாரணம். ஒரு சில வீடுகளுக்குள்ளே போகிற போது இந்த மாமியாருக்கு மருமகளுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. வயதானவர்கள் எப்போதுமே அதிகப்படியாய் பேசுவார்கள், நமக்கு இதெல்லாம் தெரியும். அது வயதானவர்களுக்கு உள்ள ஒரு குறைபாடு. எப்படி குழந்தை மண்ணை எடுத்து தின்று தன்னுடைய உடலினுடைய வளர்ச்சியை உறுதி செய்கிறதோ, அதே போல வயதானவர்கள் குழந்தையாய் மாறுகிற பொழுது அவர்கள் ஒரு காரியத்தை மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு தெரியாது. இது அறிவோடு இருக்கிற நமக்கு தெரியும் இல்லவா? நம்ம என்ன செய்யக்கூடாது? அவர்கள் அப்படி பேசுகிற போது அவர்களுக்கு பதில் மொழி கொடுத்து நம்ம என்ன செய்யக்கூடாது? சண்டையை வளர்க்கக்கூடாது.
இதோ உன் கணவனுக்கு தாயாக இருப்பார், உன் மனைவிக்கு அவர் தாயாக இருக்கிற போது பதிலுக்கு பதில் நீங்கள் பேசி அந்த தாயை நீங்கள் அவமானப்படுத்துகிற போது உன்னுடைய அந்த உறவை நீ கணவனை மனைவி என்கிற உறவை கொச்சைப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க. அப்போ அவர்கள் என்ன செய்வாங்க? என் தாயை நீ பழிக்கிறாய் என்று காயப்படுவார்கள். அந்த தாய் காயப்படுவது, அவருடைய ம ஒரு பிறப்பு காயப்படுவது, அவருடைய உறவுகள் காயப்படுவது. பாருங்க, அப்போ இந்த இடத்துல சான்று பகரக்கூடிய ஒரு வாழ் வாழ்க்கை வாழ விரும்புகிறவங்க அந்த காயங்களை அவர்களால் நமக்கு ஏற்படக்கூடிய சிறிய சிறிய கசப்புகளை ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ இதுதானே சான்று பகிர்தல். இன்னைக்கு சான்று பகிர்தல் என்பது வெறுமனே இறைவார்த்தையை அறிவித்து தான் நான் சான்று பகர்வேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பது அல்ல. அதையும் விட ஆழமானது வாழ்ந்து காட்டுவது. இயேசுசாமி அதைத்தான் செய்தார். திருத்தூதர்கள் ஒருபுறம் நற்செய்தியை அறிவித்தார்கள், ஆனால் தங்களுடைய நேரம் வந்த பொழுது அவர்கள் அதை செயலில் காட்டி சான்று பகர்ந்தார்கள். இன்னைக்கு நமக்கும் சான்று பகர்வதற்கு நிறைய தளங்கள் இருக்கிறது, நிறைய தளங்கள் இருக்கிறது. ஆண்டவர் எந்த தளத்திலே உன்னை வைத்து சான்று பகர அழைக்கிறாரோ அந்த தளத்திலே இருந்து நீ சான்று பகர்ந்து கடவுளுடைய மகிமை விளங்கச் செய்ய வேண்டும். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்றிலிருந்து நம்ம இருபத்தி ஐந்து வரை வாசிக்கிற போது இயேசு தன்னல மறுப்புக்கு நம்மை அழைக்கிறார். அவர் அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தம் சிலுவையை அவரவருடைய சிலுவையை தூக்கி கொண்டு, நாள்தோறும் தூக்கி கொண்டு, இந்த வார்த்தையும் சேர்த்திருக்கிறார். இது மாசத்துக்கு ஒருக்க வருஷத்துக்கு ஒருக்க தூக்குறது இல்லப்பா, நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். என் அன்பு பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. நீ ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிற போது அங்கே ஒரு கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. நீங்கள் வீட்டில் குடியிருக்கிற இடத்துல பக்கத்து வீட்டுக்காரரால் உங்களுக்கு ஒரு பெரிய அவமானம், பெரிய அசிங்கம் ஏற்படலாம். அந்த நபரை நீங்கள் கை கையால் கற்றுக்கொண்டு இருக்க வேண்டும். எப்படி? அவர் கொடுக்கிற விதமாக திருப்பி கொடுப்பதனால அல்ல. நான் ஒரு பங்கில் இருந்தபோது ஒரு முதியவர் இருந்தார். அவர் கிறிஸ்தவர். ஆனால் அவர் குருக்களை சாடுவதில்லை மிக சிறந்தவராக இருந்தார். அவருக்கு என்னென்னா எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கணும். நல்ல மனிதர் அவர். அவருக்கு என்னென்னா ஆலயத்தில் திருப்பலி கரெக்டாக நடக்கணும், பிரசங்கம் அழகாக வைக்கணும், வழிபாடுகள் சரியாக நடக்கணும். அதில் ஏதாவது குளறுபடி வந்துருச்சுன்னா அவர் குழம்பிடுவார். நான் பிரதராக இருந்தபோது அந்த குருவானவர் எங்கேயா வெளியில் போகிற போது நான் தான் என்ன செய்வேன், ஜெப வழிபாட்டை நடத்துவேன். பூசை இல்லாமல் ஜெப வழிபாடு நடந்ததுன்னா அவருக்கு கோபம் வரும். அவர் என்னையும் திட்டுவார், சாமியாரையும் திட்டுவார். அப்போ ஒரு முறை நான் எல்லோரும் அவரை தவறாக பேசினாங்க. நான் அவரை என்னுடைய ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கொண்டேன், ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டேன். ஏன் இந்த மனிதரை எல்லோரும் நெகட்டிவாக பேசினா நம்மளும் பேசணுமா? ஏன் இந்த பெரியவரோடு நம்ம கைகோர்த்து பார்க்கலாமே என்று மெதுவாக நான் அவரை பார்க்கிற போதெல்லாம் விஷ் பண்ணேன். அப்பா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கிறீங்க?
ஃபாதர் இல்லை, நீங்கள் பெரிய கோயில் போயிட்டு வாங்க, பூசைக்கு போங்க அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு சில வழிமுறைகளை எல்லாம் பார்க்குற போதெல்லாம் டிப்ஸ் கொடுப்பேன். முதல்ல அவர் பேசும்போது கொஞ்சம் முகம் கடுகடுவென்று தான் பேசினார், கோபமாக தான் பேசினார். அப்புறம் இரண்டாவது முறை, மூன்றாவது முறை அவருடைய இயல்பு மாறியது. அவர் என்னிடத்திலே வந்து ஒரு முறை தன்னுடைய மனதை கொட்டினார். நான் வந்து திட்டணும்னு திட்டலை, எனக்கு எல்லாம் சரியாக இருக்கணும், கடவுள் காரியம் சரியாக நடக்கணும், நான் அதை தான் விரும்புகிறேன் அப்படின்னார். அதுக்கு பிறகு அவர் எனக்கு அவர் வீட்டில் உணவு கொடுத்தார். அதை அதை குருவானவர் கேட்டபோது அவரே ஆச்சரியப்பட்டார். அவரா உங்களை சாப்பிட கூப்பிட்டுருக்காரா அப்படின்னு ஃபாதரே ஆச்சரியப்பட்டபடியாக ஒரு சூழல் நடந்தது. பாருங்க, எல்லா எந்த ஒரு மனிதருமே நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கடவுள் கொண்டு வருவார். நாம் முயற்சி எடுக்காமல் நாம் அவங்க பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்கிற சட்டத்தை வைத்தீங்கன்னா கடவுள் அந்த இடத்துல உனக்கு உதவி செய்ய முடியாது. கடவுள் சொன்ன அந்த தன்னல மறுப்பை, கடவுள் சொன்ன இந்த வார்த்தைகளை, ஆண்டவருடைய சிலுவையை நான் ஏற்றுக்கொண்டு வழிநடப்பேன் என்று நம்பி நீங்கள் அந்த சிலுவையை மேற்கொள்ளுகிற போது இயேசு சுவாமி எப்படி சிலுவையை வெற்றியடைந்தாரோ அதே போல நீங்கள் எந்த நபரை, எந்த சூழலை, எந்த ஒரு காரியத்தை சிலுவையாக நினைக்கிறீங்களோ அதை வெற்றி கொள்ளவும் அவர் உங்களுக்கு ஆற்றல் கொடுப்பார். அதே சமயம் அதை வெற்றி கொண்டு நிற்கிற பொழுது உங்களை அவர் தெரிந்து கொண்ட நல்ல ஊழியராக அவர் உயர்த்தி உங்களுக்காக ஆண்டவர் சான்று பகர்வார். என் அன்பு பிள்ளைகளே, பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ரெண்டு ரெண்டாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரை சொல்லுகிறது, கட்சி மனை மனப்பான்மைக்கும் வீண் பெருமைக்கும் இடம் தர வேண்டாம், மனத்தாழ்மையோடு மற்றவர்களை உங்களில் உயர்ந்தவராக கருதுங்கள். நீங்கள் யாவரும் உங்களை சார்ந்தவற்றில் அல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களில் இருக்கட்டும். அன்புக்குரியவர்களே, இதோ கடவுள் நமக்கு சான்று பகர தயாராக இருக்கிறார். கேள்வி நான் கேட்டேன், இதுதான் இந்த சிந்தனையினுடைய தலைப்பாய் நம்ம வைத்தோம். கடவுள் உனக்கு சான்று பகர்வாரா? இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு சான்று பகர்வார். ஏன்னா அவர் வாக்கு மாறாதவர். இயேசுவினுடைய மனநிலையை நீங்கள் உள்ளத்திலே கொண்டு பயணிக்கிற ஒவ்வொரு தருணமும் நீங்கள் கடவுளுக்கு சான்று பகிர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். அது ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும், குழந்தை தெரசாம்மா அவங்களுக்கு ஏற்பட்ட சிறிய சிறிய காயங்கள் வலிகளை எல்லாம் ஆண்டவருக்கு அவங்க ஒப்பு கொடுத்தாங்க. அதில் அவங்க சான்று பகர்ந்தாங்க. நான்கு சுவத்துக்குள்ளே இருந்து அவர்களால் பெரிய சாதனை செய்ய முடிந்தது. எப்படி? தன்னுடைய ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் தன் வாழ்க்கையை கடவுளுக்கு சான்று பகரக்கூடிய வாழ்க்கையாய் மாற்றி இருந்ததுனாலே. இப்படி ஏராளமான பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் இந்த மனநிலையை உள்ளத்திலே தாங்கி பயணித்து பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு சான்று பகர்கிற அந்த பாக்கியத்தை உங்கள் கண்கள் கண்டு மகிழும், உங்கள் உள்ளம் அதை உணர்ந்து மகிழும். நீங்கள் ஆண்டவருக்குள் என்றென்றும் மகிழ்கிற பிள்ளையாகவே இருப்பீர்கள். இந்த அபிஷேகம் இந்த தவக்காலத்திலே உங்களுக்கு உரியதாய் கிடைக்க உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆமென்.